ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று இரவு புயலாக வலுப்பெறும். இந்த புயலானது நாளை நவம்பர் முப்பதாம் தேதி இரவு மாமல்லபுரம் மற்றும் மரக்காணம் இடையே கரையை கடக்கும். கரையை கடக்கும் இடத்தில் எண்பது கிலோமீட்டர் முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் காற்றின் வேகம் இருக்கும். இதனால் சென்னை முதல் கடலூர் வரை உள்ள மாவட்டங்கள் அனைத்தும் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழை இருக்கும். நவம்பர் இருபத்தொம்போது இரவு படிப்படியாக தொடங்கும் மழை நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய இரண்டு தேதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை இருக்கும். நவம்பர் முப்பது இரவு புயல் கரையை கடந்த பிறகு உள் மாவட்டங்கள் வரை அரபிக்கடல் செல்லும்போது டிசம்பர் ஒன்று மற்றும் டிசம்பர் ரெண்டு உள் மாவட்டங்களில் மழை இருக்கும். அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். இதே போல் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, மதுரை ஆகிய பகுதிகளில் டிசம்பர் ஒன்று மற்றும் டிசம்பர் ரெண்டு ஆகிய இரண்டு தேதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். இதே போல் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் டிசம்பர் ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய மூன்று நாட்கள் சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகும். இந்த புயலால் நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று ஆகிய இரண்டு தேதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கவும். கனமழை, மிக கனமழை, அதிதீத கனமழையும் பெய்யும். காற்றின் வேகம் எண்பது கிலோமீட்டர் முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை இருக்கும். இந்த புயல் அரபிக்கடல் சென்ற பிறகு டிசம்பர் மூணாம் தேதியும் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யும். இதன் பிறகு டிசம்பர் ஏழாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் அடுத்த காற்று சுழற்சி ஒன்று உருவாகி இதனால் தமிழ்நாட்டில் மழை கிடைக்கும். டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் வங்கக்கடலில் ஸ்ட்ராங்கான ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது புயலாக கூட வலுப்பெறும். இந்த புயலால் தமிழ்நாட்டில் மறுபடியும் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழையும் பதிவாகும். நாட்கள் நெருங்கும்போது எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.